ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். மனிதனோட நிம்மதியை பாதிக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நமக்கு இருக்கிற எதிரி, எதிரியை விட மோசமானது கடன், வியாதி. இந்த மூணையும் போக்கக்கூடியவர் சக்கரத்தாழ்வார். கூப்பிட்ட குரலுக்கு கூப்பிட்ட இடத்துக்கு கூப்பிட்ட நொடியே வரக்கூடிய சக்கரத்தாழ்வாரை நாம் ஒரு அபூர்வமான மந்திரம் இருக்குது, அதை சொல்லி கூப்பிட்டோம் அப்படின்னா இந்த மூணையும், கண்ணுக்கு தெரியாத கடன், உடனிருந்தே கொள்ளும் வியாதி, கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, இந்த மூணு பேருமே நமக்கு எதிரி தான், மனிதனாக பிறந்த மூணு பேருக்கும். அப்படிப்பட்ட எதிரிகளை வேற இருக்கிறதுக்கு ஒரு அபூர்வமான மந்திரம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக மனிதன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மூணு விதமான எதிரி வந்து அவன் வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கிறதா நம்மளோட மனு தர்மமும் சரி நம்மளோட சாஸ்திரமும் சொல்லுது. அந்த மூணு பேர் யார் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத கடன். அது எப்பவுமே கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கிலான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவனோட மனசு அந்த அளவுக்கு கலங்கி போய் நின்னுது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வியாதி, உடனிருந்தே கொள்ளும் ஒரு மிகப்பெரிய எதிரி. அதுக்கப்புறம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, அது மனிதனாக இருக்கலாம், வேற எதுவாக வேணா இருக்கலாம். இந்த மூணையும் அழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்தவர், கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியவர் சக்கரத்தாழ்வார். இந்த சக்கரத்தாழ்வார் யார் அப்படின்னா பெருமாள் கையில் வச்சிருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம். பொதுவாக இந்த சுதர்சன சக்கரமும் பெருமாளும் வேற வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாளோட சக்திகளை பற்றி சொல்லும்போது சுதர்சன சக்கரத்தை தான் ஒரு படி உயர்வாக சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எப்பெல்லாம் அடியவர்னு சொல்லக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா முதல்ல சுதர்சன சக்கரம் புறப்பட்டு வந்து நிற்குமா. இதுக்கு மகாபாரதத்துலேருந்து நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். எப்பவுமே நம்ம வாழ்க்கைக்கு எல்லா சமயத்துலேயும் மகாபாரதத்தில் எல்லா வித பதிலும் இருக்கும். அர்ஜுனனோட பையனான அபிமன்யு வந்து சக்கரவியூகம், அந்த சக்கரவியூகத்துக்குள்ளே நுழைய மட்டும்தான் தெரியும், எப்படி வெளியே வரணும்னு தெரியாமல் உள்ளே போயிடுவான். அவனை துணையாக இந்த பஞ்ச பாண்டவர்களை மற்ற நாலு பேரும் உள்ளே போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த சமயம் ஜெயத்ரதன் வந்து சிவபெருமான்ட்ட ஒரு வரம் வாங்கியிருப்பான். என்ன அப்படின்னா, ஒரு நாள் போர்க்களத்தில் என்னோட கை ஓங்கி இருக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு வரத்தை கொடுத்துருவாரு. அதனால் என்ன பண்ணுவான்னா, அவர் கொடுத்த வந்து ருத்ராட்ச மாலை கொடுத்துருப்பார். அந்த ருத்ராட்ச மாலையை பயன்படுத்தி அந்த சக்கரவியூகத்தை உடச்சி யாரும் உள்ளே போகாம தடுத்துருவான். இதனால கோபம் கொண்ட அர்ஜுனன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, நாளைக்கு சாயந்தரம் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ளே, அதாவது சூரியன் மறையிறதுக்குள்ளே அந்த ஜெயத்ரதனை கொல்லுவேன், அப்படி இல்லைன்னா சிதை தீ மூட்டி நானே அந்த தீயில வந்து இறங்கி இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிடுவார். இதை கரெக்டாக ஜெயத்ரதனுக்கு தெரிஞ்சிடும், எப்படியும் நம்ம வந்து போரில் வந்து அர்ஜுனனை கொல்றது ரொம்ப கஷ்டம், அதனால ஜெயத்ரதனை மட்டும் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் நம்ம எப்படியாவது ஒளிச்சு வச்சிருந்துட்டா மட்டும் போதும், அர்ஜுனனே செத்து போயிடுவான் அப்படின்னு இவங்க என்ன பண்ணி திட்டம் போட்டு கரெக்டாக ஒரு மலை உச்சியில் போய் இருக்கக்கூடிய ஒரு குகைக்குள்ளே போய் ஒளிச்சு வச்சிருவாங்க. அதே மாதிரி இவன் எங்கெங்கேயோ தேடுவான் அர்ஜுனன், கிடைக்க மாட்டான் ஜெயத்ரதன். சரி, அப்படியே பார்த்தா பொழுது சாஞ்சிரும், சூரியன் மறையறதுக்கு இன்னும் கொஞ்சம் வினாடிகள் தான் இருக்கும். சொல்லுவான் அர்ஜுனன், கிருஷ்ணா வேற வழி இல்லை, நான் சத்தியம் பண்ணிட்டேன், அதனால சத்தியத்தை மீறக்கூடாதுன்னு சொல்லி சிதை தீயை மூட்டி அதில் இறங்க தயாராகும். அப்போ கிருஷ்ணன் சொல்லுவார், கடைசியாக நீ வந்து அந்த வில்லை நான் ஏற்றுறதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. அதுக்கு என்ன கிருஷ்ணா, உனக்காக இதை கூட செய்ய மாட்டேனான்னு சொல்லி வில்லை எடுத்து நான் ஏற்றிடுவான். நான் ஏற்றுறதுன்னா வில்லில் வந்து அம்பை ஃபிக்ஸ் பண்ணி எய்ம் பண்ணுறது, அதான் நான் ஏற்றுறது. கரெக்டாக எய்ம் பண்ணுவான். அதாவது ஒரு சுத்த வீரனோட இலக்கு வந்து ஏதோ ஒரு ஏனோதானோன்னு இருக்கக்கூடாது, ஒரு நல்ல இலக்கை காமி, எப்பயுமே அப்படி தான் இருக்கணும். அதுக்கு என்ன, உனக்கு ஒரு அருமையான இலக்கு நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்குள்ளே என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, பொழுது சாஞ்சிருச்சுன்னு எல்லாரும் நம்புவாங்க. என்ன நடத்தி வச்சிருப்பாரு கிருஷ்ணன் அப்படின்னா, தன் கையில் இருக்கிற சுதர்சன சக்கரம், தன் பக்தனுக்கு ஒரு ஆபத்து என்றால் முதலில் வரக்கூடியது சுதர்சன சக்கரம்ங்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணம் சொல்ல முடியாது. என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த சுதர்சன சக்கரம் போய் சூரியனை மறைச்சிக்கிட்டு இருக்கும். உடனே இருட்டிடுச்சு, அதனால வந்து பொழுது சாஞ்சிருச்சு, சத்தியம் பண்ணபடி அர்ஜுனன் வந்து தற்கொலை பண்ணிக்க போறான்னு சொல்லி அதை பார்க்கறதுக்கு மலை உச்சிலேருந்து வந்து ஜெயத்ரதன் வந்து நிற்பான். உடனே கிருஷ்ணன் சொல்லுவார், இதோ நீ கேட்ட இலக்கு உனக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இப்படி கையை அப்படி நவுத்துவார். நவுத்தினோடனே சுதர்சன சக்கரம் அப்படி நவரும். பா இன்னும் சில நிமிடங்கள் இருக்கு சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு, அதோ தெரியுறான் பாரு உன்னோட எதிரி ஜெயத்ரதன், அவன் தலையை எடுத்துரு அப்படின்னு சொல்லுவார். உடனே நாணேத்தி வச்சிருக்கிற அந்த அம்பை என்ன பண்ணுவார் அப்படின்னா அவன் மேலே எய்வார். கரெக்டாக அவன் தலை எடுத்துரும். அதை கொண்டு போய் அவங்க அப்பா மடியில் போட சொல்லுவார். அவங்க அப்பா, ஏன்னா அவங்க அப்பா ஒரு வரம் வாங்கியிருப்பார், என்னென்னா என் பையனோட தலை வந்து யாரால மண்ணில் விழுதோ அவனோட தலை சுக்கு நூறாக போகணும்னு சொல்லி அவங்க அப்பா மடியிலே கொண்டு போய் போட்டவொடனே அவங்க அப்பாவே அது என்னன்னு தெரியாமல் எழுச்சிருவார். அவங்க அப்பாவோட தலையே சிதறிடும். இப்படி பக்தனுக்கு ஒரு ஆபத்துனா முதல்ல வரக்கூடியது சுதர்சன சக்கரம். இன்னொன்று கஜேந்திர மோட்சம், அந்த கதை தெரியும்னு நினைக்கிறேன். கஜேந்திரன் சொல்லக்கூடிய யானை கூட்டத்தோட தலைவன் வந்து பெருமாளோட தீவிர பக்தன். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நறுமணம் வீசக்கூடிய தாமரை மலர் நிரம்பிய ஒரு குளத்துல இறங்கும் போது அவனோட காலை வந்து ஒரு முதல்ல பிடிச்சிக்கும். உடனே எவ்வளோ முயற்சி பண்ணி காலை எடுக்க முடியலன்னு தெரிஞ்ச உடனே பெருமாளுக்காக தான் பூ பறிக்க வந்தோம், பெருமாளை வந்து தான் நம்ம இது வரைக்கும் அனுதினமும் பூஜை பண்ணியிருக்கோம், அதே பெருமாளை சரணாகதி அடைவோம்னு சொல்லி இனிமேல் என்னால் ஆகக்கூடியது எதுவுமே இல்லை பகவானே, நீ நினச்சா என்னை இந்த ஆபத்துலேருந்து காப்பாற்றலாம், இல்லை காப்பாற்றாமல் கைவிட்டும் போகலாம், உன் பக்தன் ஆனால் என்னோட நிலைமையை ஓங்கிட்டே ஒப்படைக்கிறனதும் உடனே தன்னோட கருட வாகனத்தில் வந்து சுதர்சன சக்கரத்தை ஏவுவார். அதே மாதிரி அந்த முதலையோட வாயிலிருந்து அந்த கஜேந்திரனை காப்பாற்றுவார். இதுதான் கஜேந்திர மோட்சம். இது வந்து ஒரு பெரிய கதை, அதை ஒரு நாள் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். சில நண்பர்கள் வந்து எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க, என்னென்னா அந்த கல்கி படம் பார்த்துட்டு அந்த அஸ்வத்தாமன் கேரக்டர், இந்த போர் நடக்கிறப்ப அந்த கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் உள்ள போர், இதெல்லாம் வந்து இந்த சம்பவத்தெல்லாம் கதையாக சொல்லுங்கன்னு. எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும் மகாபாரதத்தை வந்து கதையாக சொல்கிறது. அதனால தான் நிறைய வீடியோக்களில் மகாபாரத கதைகளை எடுத்து உதாரணமாக சொல்லுவேன். உங்களுக்கு பிடிக்கும்னா சொல்லுங்கள், நான் மகாபாரத கதைகளையே கூட சில வீடியோக்களாக போடுறேன். இப்படிப்பட்ட சக்கரத்தாழ்வார் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மூணு விதமான எதிரியை கொல்றதுல ரொம்ப கை தேர்ந்தவர்னு சொல்லுவாங்க. அதில் முதல் எதிரி மனிதனோட கடன், ரெண்டாவது எதிரி அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நோய், மூணாவது எதிரி அவனுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய எதிரிகள். இப்படி மனிதனுக்கு துன்பத்தை தரக்கூடிய இந்த மூணு எதிரியும் வேறு இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் வழிபாடு எப்படி பண்ணணும், அப்புறம் மந்திரத்தை சொல்கிறேன். சக்கரத்தாழ்வார் எங்கே இருப்பார் அப்படின்னா நிறைய பெருமாள் கோயிலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு கைகள் இல்லைன்னா முப்பத்தி ரெண்டு கைகளுடைய சக்கரத்தாழ்வார் இருப்பார். இப்படிப்பட்ட இந்த சக்கரத்தாழ்வாரை செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமைகளில் வழிபடுறது ரொம்ப உத்தமம். நீங்கள் வீட்லேயே கூட சக்கரத்தாழ்வாரோட ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபடலாம். அப்படி ஸ்பெஷலாக சக்கரத்தாழ்வார் ஃபோட்டோ தான் வச்சு வழிபடணும் அப்படின்னு சொல்லி எந்த கட்டாயமும் கிடையாது. பெருமாள் ஃபோட்டோ இருந்தாலே எல்லா பெருமாள் ஃபோட்டோவிலையும் சக்கரத்தாழ்வார் இருப்பார். சுதர்சன சக்கரம் இல்லாத பெருமாளே நீங்கள் பார்க்க முடியாது. கிருஷ்ணன், ஈவன் கிருஷ்ணன் ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா கூட இருப்பார். இப்படிப்பட்ட இவர் நீங்கள் கடன், இப்போ நீங்கள் வந்து கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன், இது வந்து ஒரு விதமான எதிரி தான், அதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து துன்பத்தை தரக்கூடிய வியாதி, இது ஒரு விதமான எதிரி தான். இதையெல்லாம் போக்கக்கூடியவர் கூப்பிட்ட குரலுக்கு உடனே வருவார். இதுதான் இருக்கிற விஷயத்திலேயே ரொம்ப முக்கியமானது. அதாவது அந்த சுதர்சன சக்கரம் அடியவருக்கு ஒரு துன்பம் என்றால் கனப்பொழுதில் புறப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வினாடி கூட தாமதம் பண்ணாது. அப்படிப்பட்ட அந்த சக்கரத்தாழ்வாருக்குன்னு ஒரு அபூர்வமான மந்திரம் சொல்லுவாங்க. இந்த மந்திரம் இது வந்து காயத்ரி மந்திரம் மாதிரி. இதை எப்போ வேணால் சொல்லலாம், ஆனால் கொஞ்சம் சுத்தமாக சொல்லணும். நான்வெஜ் சாப்பிடாம சுத்தமாக சொல்லணும். நீங்கள் குளிச்சு முடிச்சிருக்க நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் சொல்லலாம். இந்த எந்த கட்டுப்பாடும் வச்சுக்க வேண்டாம். இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் சுத்தமாக இருக்கணும். அது மட்டும். ஏன்னா சக்கரத்தாழ்வார் வழிபாடே ஒரு சுத்தமான வழிபாடு, அதை வந்து கடைபிடிச்சிக்கோங்க. இப்போ மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். தினமும் இப்போ உங்களுக்கு கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடன் உங்களுக்கு தீரணும் அப்படின்னா இந்த கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் குறிப்பிட்ட நாளை தாண்டறதுக்குள்ளேயே யார் மூலியமாவது அந்த கடன் அடைஞ்சிரும். இது வந்து நம்ம நண்பர் ஒருத்தருக்கு கூட நான் சொல்லியிருந்தேன் சமீபத்தில். அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, அவருக்கு வர வேண்டிய பணமே நிறையா இருந்தது. ஆனால் வந்து அவருக்கு வந்து எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவரோட வருத்தம். நான் சொன்னேன், இதை வந்து முயற்சி பண்ணுங்கள். அப்போ வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை, அது செவ்வாய்க்கிழமை அவர் முயற்சி பண்ணார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வாரம் கூட சொல்லியிருக்க மாட்டார். ஒரு பெரிய பணம் ஒரு இடத்துலேருந்து வர வேண்டியது உடனே வந்து அவருக்கு இருந்த அந்த ஒரு பெரிய கடன் தீர்ந்து நிம்மதியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். இதை நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். நிறைய சமயங்களில் வந்து இதை செய்யுங்க அப்படின்னு. ஏன்னா யாருக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுள்கிட்டேருந்து தான் மந்திரமே நான் சொல்லுவேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட வந்து பேசுகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் அப்படின்னா நான் வந்து முருக மந்திரத்தை சொல்லுங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். முருக மந்திரம் சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. விநாயகர் பிடிக்கும்னா விநாயகர்கிட்டே அப்படி ஒரு மந்திரம் இருக்கே அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதனால தான் சில சமயங்களில் சில மந்திரங்களை பற்றி சொல்லியிருக்க மாட்டேன். இன்னைக்கு கூட இது சம்மந்தமாக ஒரு நண்பருக்கு சொன்னதால தான் இந்த பதிவு கூட. சரி, மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓம் சுதர்சனாய வித்மஹே மகாமந்திராய தீமஹி தன்னோ சக்கர பிரச்சோதயாத். ஓம் சுதர்சனாய வித்மஹே மகாமந்திராய தீமஹி தன்னோ சக்கர பிரச்சோதயாத். இவ்வளோதான் மந்திரம். இதை உங்களால் இதை வந்து முறையாக சொல்லணும் அப்படின்னா ஐம்பத்தி நாலு முறை சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஐம்பத்தி நாலு முறை சொல்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷமே அதிகப்படியானது. அப்படி சொன்னீங்க, எப்படிப்பட்ட பெரிய கடனும் சரி, வியாதியும் சரி, எதிரியும் நீங்கள் தினமும் ஐம்பத்தி நாலு முறை சொன்னீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கூட இருக்குது, இருபத்தி ஒரு நாள். அதுக்குள்ளேயே காணாமல் போயிடுவாங்க. அந்த விஷயம் காணாமல் போயிடும். நீங்கள் ஒன்றே ஒன்று தான், எந்த மந்திரத்தை சொன்னாலும் எந்த கடவுளை வழிபட்டாலும் முழு நம்பிக்கை, இந்த மந்திரத்தை இந்த கடவுளை நம்பி சொல்கிறோம், அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு நம்பி சொல்லுங்கள், நடக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.